பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? இந்த நாளில் ஆண்டவர் நம்மோடு கூட என்ன வார்த்தையை பேச போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதியாகமத்தின் புஸ்தகம் 22வது அதிகாரம் 18வது வசனம். நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் பூமியிலுள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று என் பேரில் ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். ஆண்டவர் இந்த இடத்துல சொல்லுகிற ஒரு காரியத்தை பார்த்தீங்க அப்படின்னா, நீ என் சத்தத்துக்கு கீழ்ப்படிந்தபடியினால். ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தைக்கு, ஆண்டவருடைய சத்தத்துக்கு நம்ம செவி கொடுக்கிற பொழுது, ஆண்டவர் இந்த இடத்துல வாக்கு கொடுக்கிற காரியத்தை பார்த்தீங்க அப்படின்னா, உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும். எனக்கன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல தேவன் சொல்லுகிற காரியத்தை பாருங்கள். ஆண்டவர் எப்படியெல்லாம் வாக்கு கொடுக்கிறார் அப்படின்னு. இன்னைக்கு நிறைய பேருக்கு ஆசை, நம்முடைய பிள்ளைகள் அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்கப்பட வேண்டும், அநேகருக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில என் பிள்ளைகள் வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஆசைப்படுகிறது உண்டு. ஆண்டவர் அதுக்கு ஒரு நல்ல ஒரு ஆலோசனை கொடுக்கிறார். நீங்க என் சத்தத்துக்கு கீழ்ப்படிந்தால் போதுமானது. என் சத்தத்துக்கு நீங்க கீழ்ப்படிஞ்சு நடந்தீங்க அப்படின்னா இந்த ஆசீர்வாதத்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். இன்னைக்கு நம்ம ஆண்டவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறோமா? கர்த்தர் பேசுகிற வார்த்தைக்கு இன்றைக்கு நம்ம கீழ்ப்படுகிறோமா? கொஞ்சம் நம்ம யோசித்து பார்க்க வேண்டிய ஒரு காரியமா. நீங்க ஆண்டவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து நடப்பீங்க அப்படின்னா நிச்சயமாய் இந்த வாக்குத்தத்தம் உங்க வாழ்க்கையில நிறைவேறும். உங்கள் சந்ததி அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். தேவன் அதை ஆசீர்வாதமாய் கர்த்தர் நடத்துவார். இந்த நாள் ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் வாக்கு கொடுக்கிற ஒரு காரியம் பார்க்கும்போது இன்னைக்கு ஆண்டவருடைய சமூகத்துல நம்ம ஒப்பு கொடுக்க போறோம். ஆண்டவரே, உங்க சத்தத்துக்கு நான் கீழ்ப்படுகிறேன். நீங்க என்ன வார்த்தை சொன்னாலும் சரி, நீங்க எப்படிப்பட்ட காரியத்தை என்ற சொன்னாலும் சரி, நான் அந்த சத்தத்துக்கு கீழ்ப்படுகிறேன். ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிற காரியத்துக்கு நம்ம கீழ்ப்படிந்தேன். ஏன்னா அவர் பரம தகப்பன். பரம தகப்பனுடைய சத்தத்துக்கு நமக்கு கீழ்ப்படிவோமானால் நம்முடைய பிள்ளைகள் நம்முடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியும். இதுதான் தேவன் வைத்திருக்கிற நியமனம். இன்னைக்கு அநேக பேரண்ட்டுகளுக்கு இருக்கிற ஒரு பெரிய போராட்டம் என்னன்னா, என் பிள்ளைகள் கீழ்ப்படிய மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது நிறைய இடத்துல வர்ற கம்ப்ளைண்டா இருக்கு. ஒரே ஒரு காரியத்தை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம பரம தகப்பனுக்கு நாம கீழ்ப்படிய ஆரம்பிப்போமானால் நம்முடைய பிள்ளைகள் நமக்கு கீழ்ப்படிவது ரொம்ப எளிதான ஒரு காரியம். அதை தேவன் எப்படி அந்த பிள்ளைகளை கீழ்ப்படிய வைக்க வேண்டுமோ அதை தேவனே செய்வார். அதுக்கு முதல்ல நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம், தேவனுடைய சத்தத்திற்கு நாம் கீழ்ப்படுகிறோமா? கொஞ்சம் யோசிக்க வேண்டிய ஒரு காரியம். இந்த இடத்துல ஆண்டவர் சொல்லுகிற காரியத்தை பார்க்கிற பொழுது, ஆண்டவர் தன் பெற்றெடுத்த பிள்ளை 100 வயதுல 25 வருடங்கள் காத்திருந்து 75வது வருஷத்திலே ஆண்டவர் வாக்கு பண்ணினார். 100 வயதிலே பெற்றுக்கெடுத்த ஈசாக்கை பலி செலுத்துன்னு சொல்லும்போது சந்தோஷமாய் போய் தேவ சமூகத்திலே அதை பலி செலுத்தினார்.
அப்படிப்பட்ட ஒரு கீழ்ப்படிதலை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீ என் சத்தத்துக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததியின் வழியாக பூமியில் இருக்க எல்லா ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும். இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு சொல்றாரு, எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, கீழ்ப்படி ஆயத்தமா இருக்கிறீங்களா? அப்பாவனோட வார்த்தை என்ன வார்த்தை வருதோ, ஆண்டவர் ஆலயத்திலே தேவ மனிதர்கள் மூலமாக பேசினாலும் சரி, ஆண்டவர் உங்களோடு கூட நீங்க வேதத்தை தியானிக்கும் போது உங்களோட பேசினாலும் சரி, என்ன வார்த்தை ஆண்டவர் பேசினாலும் சரி, ஆண்டவரை இன்னைக்கு உங்க சமூகத்துல நாங்க ஒப்பு கொடுக்குறோம்ப்பா, உங்க சத்தத்துக்கு இனிமேல் நான் கீழ்ப்படிவேன்னு சொல்லி ஒப்பு கொடுக்க ஆயத்தமா இருக்கிறீங்களா? நீங்க அப்படி ஒப்பு கொடுத்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில தேவன் உங்க சந்ததியை அநேகருக்கு ஆண்டவர் ஆசீர்வாதமாக்குவேன்னு வாக்கு கொடுக்கிறார். இப்போ ஒப்பு கொடுக்க ஆயத்தமா இருக்கிறீங்களா? அப்பாவினிடத்துல பேசலாமா? ஆண்டவரே, இதுவரைக்கும் உங்க சத்தத்துக்கு நான் கீழ்ப்படியாம இருந்தேனே, ஒரு விஷயாய் கர்த்தர் என்னை மன்னிச்சிருங்கப்பா, இப்போ நான் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே, என் சந்ததி அநேகருக்கு ஆசீர்வாதமான ஒரு சந்ததியை மாறும்படிக்கு நான் இப்போ உங்க சத்தத்துக்கு கீழ்ப்படுகிறேன்னு சொல்லி ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுக்கலாமா? இப்போ நம்ம ஜெபம் பண்ணுவோம். தகப்பனே, உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் உங்க சமூகத்துல வந்து நிக்கிறாங்க ஆண்டவரே. அப்பா, இம்மட்டுமாய் உங்க சத்தத்துக்கு உம்முடைய பிள்ளைகள் செவி கொடுக்காதிருந்தால் அந்த பாவத்தை கர்த்தர் ஒரு விஷயாய் நீர் மன்னித்து அவர்களை கழுவி சுத்திகரிப்பீராக. இப்பொழுதே உம்முடைய பிரசன்னம் உம்முடைய பிள்ளைகளை நிரப்பட்டும் ஆண்டவரே. உம்முடைய சத்தத்துக்கு கீழ்ப்படுகிறது நிமித்தம் ஆபிரகாமின் வழியாக வந்த சந்ததியை இந்த பூமிக்கு ஆசீர்வாதமாக்கி கொடுத்தீரே, அதே போல இந்த நாளிலே உங்க சமூகத்துல ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளினுடைய சந்ததியையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு சந்ததியாக, அநேகருக்கு ஆசீர்வாதம் உள்ள ஒரு சந்ததியாக தேவரீர் நீர் மாற்றி தருவீராக. அப்படிப்பட்ட ஒரு விசேஷித்த கிருபை, விசேஷித்த அபிஷேகம், விசேஷித்த பிரசன்னம் இந்த வேளையில உங்க பிள்ளைகள் மேல இறங்கட்டும் ஆண்டவரே. உங்க பிள்ளைங்க கீழ்ப்படுகிறேன்னு சொல்லி ஒப்பு கொடுக்குறாங்க. அந்த பிள்ளைகளை அன்போடு நீர் அரவணைத்துக் கொள்ளுவீராக. அவர்கள் சந்ததிகள் எரிந்து பிரகாசிக்கிற விளக்காக, தேவனுக்கென்று காரியங்களை சாதிக்கிற பிள்ளைகளாக இருக்கட்டும் ஆண்டவரே. தடைகளை உடைங்க, சூழ்நிலைகளை மாற்றுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.